ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், கதைகளை படிப்பதில் மட்டுமல்ல கேட்பதிலும் அலாதி இன்பம் தரும். என்னுடைய நேரடி அமேசான் புத்தகமான vannamaai_ponguthe_ennulle கதையை வாசிப்பது நான் உங்க மேகவாணி. கதைகளை தொடர்ந்து கேட்க மேகவாணி ஆடியோ கதைகள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தியாயம் 10. பயணங்கள் பிடித்ததில்லை. இருட்டை ரட்சிக்கும் பயணங்களில் தனிமையும் பிடித்ததில்லை. பார்வை வந்த பின்னும் பரிதவிக்கும் இந்நிலையில் பயணங்களும் நீண்டிடவே பேராசை கொள்கிறேன் பிரணீதனே என்னுடன் பயணிப்பதால். மூணாரை நோக்கி செல்லும் கொண்டை ஊசி வளைவில் வழுக்கிக் கொண்டு சென்றது அந்த மஹிந்திரா XUV. அணிந்திருந்த சீட் பெல்ட்டை மிரட்சியுடன் பற்றியிருந்த athithi யின் விழிகளில் பயம் அப்பட்டமாக தெரித்தது. சார், கொஞ்சம் மெதுவா போங்க, எச்சிலை விழுங்கிக் கொண்டு அவள் கூறியதில், பென்ட்ல ஸ்லோ பண்ண முடியாது என்றவன் சாலையில் கவனமாக, அவளுக்கோ முதன்முறையாக மலையேறியதில் வயிற்றை பிரட்டியது. இப்போ எங்க சார் போறோம்? இத்துடன் 20வது முறையாக கேட்டுவிட்டாள். அப்போதெல்லாம் முறைப்பை மட்டுமே பரிசாக தருபவனிடம் மறுபேச்சு பேச இயலாமல் தவிப்பாள். இந்த கேள்வியை நீ எத்தனை தடவை கேட்டாலும் பதில் வராது, சொல்லும்போது சொல்றேன். சிறு கோபத்துடன் பேசியவனை பாவமாக பார்த்து வைத்தவள் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தாள். பக்கவாட்டில் பெரிய அளவிலான பள்ளம் தெரிந்தது. கிட்டத்தட்ட பல நூறு அடிகளுக்கு மேலே பயணம் செய்கிறோம் என்பது மட்டும் புரிய, இதிலிருந்து விழுந்தால் ஒரு எலும்பு கூட தேராதோ என்றெண்ணி அச்சம் பிறந்தது. அதில் கண்ணை இறுக்கி மூடிக்கொண்டவள் ஜன்னல் பக்கத்திலிருந்து நகன்று பிரணீதனின் இருக்கை பக்கம் ஒட்டிக்கொண்டாள். அவனும் முதலில் கவனியாமல் கியர் போடுவதற்காக கையை நீட்டி அவளது தொடையில் கரத்தை பதிக்க, அதில் மேலும் அரண்டவள் படக்கென விலகி அமர்ந்தாள். பிரணீதனும் இதனை எதிர்பாராமல் அவளை தொட்ட நொடியிலிருந்து மீள இயலாமல் ஒரு வாரம் தன்னை சமாளித்துவிட்டு, லூசு, இப்படி பக்கத்துல வந்து உட்கார்ந்தா நான் எப்படி கியர் போடுறது என்று அவள் தள்ளிச் சென்ற கடுப்பையும் அவள் மீதே காட்டினான். அவளோ அவனையும் கியர் போடுவதையும் மாறி மாறி பார்த்துவிட்டு, கொஞ்ச நேரம் இதை போடாம கார் ஓட்டுங்க சார், எனக்கு இந்த பக்கம் பார்த்தாலே பயமா இருக்கு என்று இதழ்களை குவிக்க, எதை கியர் போடாம கார் ஓட்டவா, அது சரி என்றவன் எழுந்த புன்னகையை அடக்கி கொண்டான். அவளால் வரைய இயலவில்லை என்றதும் முதலில் கோபமே எழுந்தது பிரணீதனுக்கு. பின் சற்று நிதானித்தவனுக்கு அவளது மனநிலையை சரி செய்தாலே போதும் என்றெண்ணினான். எப்பொழுதும் வருடம் ஒரு முறை கண்காட்சி இல்லாத மாதத்தில் சுற்றுலாவிற்கு கிளம்பி விடுவான்.
வெறுமனே சுற்றி பார்க்க மட்டும் அல்லாமல் அங்கு கிடைக்கும் அனுபவங்களையும் பார்க்கும் மனிதர்களையும் கண்ணை கவரும் இயற்கை காட்சிகளையும் தனது ஓவிய ஆர்வத்திற்கு தீனி போடும் விதமாக பயன்படுத்திக் கொள்வான். சுற்றுலா முடிந்து ஊர் திரும்பும் பொழுது நிச்சயம் சில சித்திரங்களை தீட்டியிருப்பான். அவ்வாறு ரசித்து வடிக்கும் ஓவியங்களில் சிலவற்றை வெளிப்பார்வைக்கு கொடுக்காமல் தாய்க்கும் தம்பிக்கும் பரிசளித்து விடுவான். இம்முறை அதிதியை மீண்டும் பழையவாறு வரைய வைக்கவே இந்த திடீர் சுற்றுலாவை ஏற்பாடு செய்தான். பயணத்தை விட சிறந்த மருந்து வேறெதுவும் இல்லை என்பதே அவனது கோட்பாடு. அவனது டீனேஜின் துவக்கத்தில் கை குழந்தையான சுதிரையும் வயது கடந்த பிரசவத்தினால் உடல்நிலை சீர்கெட்ட அமிர்தாவையும் அம்போன விட்டு சென்ற தந்தை மீதான வெறுப்பை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தவிப்பான். மகனது ஒழுக்கம் கெட்ட செயலில் மனமுடைந்த அவனது தாத்தா சிதம்பரமும் அவரது சொத்துக்களை மருமகள் பெயரிலும் பேரன் பெயரிலும் எழுதி வைத்துவிட்டு காலமாக அதுவே அக்குடும்பத்திற்கு பாரமாக வந்து விழுந்தது. அவனது தந்தை சொத்தை கேட்டு தாயை மிரட்ட அவரும் கொடுத்துவிடும் எண்ணத்தில்தான் இருந்தார். பிரணீதனுக்கு அதில் துளியும் விருப்பமில்லை. சொத்து என்றால் பணம் மட்டும் அதில் அடக்கமில்லையே. சிதம்பரமும் சிறந்த ஓவியர். நாளிதழ்களுக்கும் அட்டைப்படங்களுக்கும் நளினமான ஓவியங்களை தருபவர். அவரே தி பெயிண்டிங்ஸ் என்ற கேலரியையும் உருவாக்கி அதற்காக கடினப்பட்டு உழைத்தார். தந்தை கேட்பது அவரது உழைப்பை ஆகிற்றே. நிச்சயமாக அவருக்கு இதன் மீதெல்லாம் ஈடுபாடில்லை என்று அவனுக்கு தெரியும். தெரிந்தே இவற்றை தூக்கி கொடுத்துவிட்டு அதை நாசம் செய்து தாத்தாவின் பெயரையும் கெடுத்து விடுவார் என்ற தெளிவு இருந்ததனாலேயே இறுதி வரை அவன் அதற்கு சம்மதிக்கவே இல்லை. அதனால் ஏற்பட்ட மன உளைச்சலும் தந்தை கொடுத்த நெருக்கடியும் சில நேரங்களில் அழுத்தத்தின் உச்சிக்கு செல்லும். அப்போதெல்லாம் ஓவியத்தின் மூலம் தன்னை சமன்படுத்திக் கொள்பவனுக்கு படிப்பை பார்ப்பதிலும் தாயை தேற்றுவதிலும் பூக்குவியலாய் தங்கள் குடும்பத்தில் இணைந்த சுதிரை அரவணைப்பதிலுமே வருடங்கள் கடந்தது. தாய் ஓரளவு தேறி சுதிரும் ஓரளவு வளர்ந்த பின்னே art_gallary யையும் அவனே பொறுப்பெடுத்துக் கொண்டான். அப்போதும் சில நேரம் தந்தை மீது ஏற்படும் மன வருத்தத்தையும் வெறுப்பையும் போக்கிக் கொள்ள பயணங்கள் அவனுக்கு துணையாக இருந்தது. அதனாலேயே வரமாட்டேன் என்று வீம்பு பிடித்த அதிதியையும் ஏதேதோ கூறி மிரட்டி வர வைத்தான். பல்வேறு சிந்தனையில் மூழ்கியிருந்தவன் அதிதியின் சத்தம் வராமல் போனதில் திரும்பி பார்க்க அவள் சீட்டில் சாய்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். அதில் புன்முறுவல் பூத்தவன் காரை ஓரமாக நிறுத்தி அவளது இருக்கையை சாய்த்து படுக்க வைத்துவிட்டு மீண்டும் மூணாரை நோக்கி நகர்ந்தான். கிட்டத்தட்ட அவனுக்கு சொந்தமான காட்டேஜுக்கு அருகில் நெருங்கும் போதுதான் athithi கண் விழித்தாள். விழித்தவளுக்கு எழவே இயலவில்லை. நன்றாக சீட்டை சாய்த்திருந்ததில் தட்டு தடுமாறி எழ முயற்சி செய்ததும், உனக்கு லெஃப்ட் சைட் லிவர் இருக்கும் athithi, அதை அட்ஜஸ்ட் பண்ணு என்றான் praneethan. அவள் வெளியில் வருவதே அதிசயம். அப்போதும் முக்கால்வாசி தோழியுடனோ அல்லது பேருந்திலோதான் பயணம் செல்வாள்.
இப்போதோ காரில் எது எது எங்கு இருக்கிறது என்று தெரியாமல் பாதி எழுந்த நிலையில் அவன் கூறிய திசையில் துழாவ, இங்கே எதுவும் இல்லையே சார் எனும்போதே காட்டேஜும் வந்துவிட்டது. அதில் அவனே அவள் புறம் எக்கி லிவரை அட்ஜஸ்ட் செய்ய முயல அந்நேரம் அவளும் எழுந்ததில் அவளது இதழ்கள் அவன் கன்னத்தில் உரசிச் சென்றது. athithi விக்கித்து விழிக்க பிரணீத்தனும் இன்பமாய் அதிர்ந்தான். சாரி சார், நான் எந்திரிக்கலான்னு தான் என தடுமாறும் நேரம் அவன் இருக்கையை தூக்கிவிட்டதில் பாதி நிமிர்ந்திருந்தவளின் முதுகை தட்டியது. athithi அந்த தாக்குதலை எதிர்பாராமல் மீண்டும் முன்னே வந்து இம்முறை நன்றாகவே ஆடவனது கன்னத்தில் இதழ் பதித்திட அம்முத்தத்தில் தோய்ந்தான் praneethan. அவளும் தான். ஏற்கனவே அவனின் அருகாமையும் பேச்சும் அவளுள் மொழிபுரியா உணர்வினை பரப்பிச் செல்கிறது. இப்போதோ செய்துவிட்ட காரியத்தில் படபடப்பு தோன்றியதோடு அவன் கன்னத்தின் சூடு இதழ்களில் ஒட்டி உறவாடி மேனியை சிவக்கச் செய்தது. கீழுதட்டை அழுந்த கடித்து கொண்டவள் பேச்சற்று அமர்ந்திருக்க அவன் அவள் மீது ரசனை பார்வை ஒன்றை வீசினான். கூடவே thanks என்றவனை நிமிர்ந்து பார்க்க இயலாமல் எதுக்கு சார் என்றாள். இவ்வளோ நேரம் கார் ஓட்டிட்டு வந்ததுக்கு கிஸ் கொடுத்து காம்பன்சேட் பண்ணதுக்கு என குறும்பு மின்ன கூறியவன் அவள் முகத்தை அனுமானிக்கும் முன்னே காட்டேஜில் வேலையாளாக பணிபுரியும் வேலம்மாள் ஓடி வந்து அவன் கார் கதவை திறப்பது தெரிந்ததும் அவனும் இறங்கிவிட்டான். ஒருவேளை அப்போதே அவளின் பாவனைகளை பார்த்திருந்தால் கன்றியிருந்த முகம் அவனை சிந்திக்க வைத்திருக்கும். அது பின்வரும் பிரிவு நேராமல் தடுத்திருக்கும். இவ்வளோ தூரம் ஓசில வந்ததுக்கு ஈடா இந்த முத்தமா நினைக்கவே அவளுக்கு அருவருத்தது. அதே போல ஓவியம் வரைய இயலாமல் போனாலும் கொடுத்த பணத்திற்கு ஈடாக என எண்ணும் போதே முகம் வெளிறிவிட்டது. athithi! கார்கதவை திறந்த பின்னும் அவள் இறங்காமல் இருந்ததில் praneethan அழைத்தான். பகற்கனவு கண்டது போதும் athithi, இறங்கு. அப்போதும் குறும்பாய்தான் கூறினான். அவளுக்குத்தான் அனைத்தும் விதண்டாவாதமாய் தோன்றியது போலும், அல்லது எதையும் இயல்பாய் ஏற்கும் நிலையில் அவள் இல்லாததே praneethan காட்டிய நேசத்தையும் தவறாகவே நினைக்க வைத்துவிட்டது. பிரணீத்தனின் கூடவே ஒரு பெண் வந்ததில் வேலம்மாளுக்கு அதிர்ச்சிதான். அவனை வெகு வருடமாக அவருக்கு தெரியும். காட்டேஜை பராமரிக்கும் வேலம்மாளின் வீடும் பக்கம்தான். அதிலும் அவளுக்கு கார் கதவை திறந்து விடுவதிலிருந்து கீழே கல்லு இருக்கு, பாத்து வா, ஸ்லிப்பரை கலட்டாத, தர ஜில்லுன்னு இருக்கு, டிராவல்ல நீ எதுவுமே சாப்பிடல athithi, இப்போ ஃப்ரெஷ் ஆயிட்டு சாப்பிட்ரு என பல வகையில் அவளை கவனித்து கொண்டே இருந்தவன் வேலம்மாளிடம் திரும்பி ஏதாவது லைட் ஃபுட்டா செய்யுங்கம்மா என உத்தரவிட்டான். அவர் வாயில் கை வைக்காத குறைதான். கூடவே நமுட்டு சிரிப்புடன் அவர் சென்ற அடுத்த 10வது நிமிடம் அன்னையிடமிருந்து ஃபோன் வந்தது. நினைச்ச இந்த அம்மா மொத வேலையா என் அம்மா கிட்ட ஒப்பிச்சிட்டாங்க என சிரித்தபடி போனை எடுத்தவன், சொல்லுங்கம்மா என்ன விசாரணையா என்றான் நக்கலாக.
விசாரணையெல்லாம் இல்லை பிரணி, உன் மேல எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்கு. வேற ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க தான் ஃபோன் பண்ண என்றவரின் நம்பிக்கையில் அவனது புன்னகை பெரிதாக மலர்ந்தது. பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கு தெரியும்ல athithi நல்லா வரைவா, இப்போ ஏதோ மைண்ட் பிளாக், அதான் இடம் மாறினா அவளுக்கு பெட்டரா இருக்கணும்னு கூட்டிட்டு வந்தேன் என்றதில் திருப்தியுற்றவர், பாவம் அந்த பொண்ணுக்கு பார்வை வந்து சோதனையாதான் இருக்கு என வருந்தினார். அதற்குள் சுதீர் போனை பிடுங்கி, சொன்ன மாதிரியே பொண்ணோட நெக்ஸ்ட் ட்ரிப்பு போயிட்ட போலனா என கேலி செய்திட, சொன்னா சொன்னதை செய்வேண்டா என பிரணீத்தனும் வாரினான். அதில் அவனும் அண்ணனை கிண்டலடித்து விட்டு, அண்ணா வர்ஷுதான் அதியக்கா கிட்ட பேசணும்னு புலம்பிக்கிட்டே இருக்கான், அவனுக்கு எதுவுமே தெரியாது போல, நீ சொல்ல வேணான்னு சொன்னதுனால நானும் எதுவும் சொல்லல என்றதில் ஒரு கணம் இறுகினான். கொஞ்ச நாள் போகட்டு சுதீர், athithi கொஞ்சம் சரியானதும் பேச சொல்லலாம் என்றவன் போனை வைத்துவிட்டு அதிதியை தேடிச் சென்றான். ஏனோ அவனது அக்கறைகள் எதுவும் அவள் கண்ணில் விழவே இல்லை. புது இடம், புது மனிதர்கள், அதிலும் மலைப்பிரதேசம் தந்த அமைதி அனைத்தும் அவளுக்கு பயத்தையே கொடுத்தது. வேலம்மாள் அழைத்து வந்து விட்டு சென்ற அறையையே மிரட்சியுடன் பார்த்திருந்தாள் athithi. சென்னையில் இருந்தது போன்றே சகல வசதிகளுடன் இருந்தது. அவளையே பார்வையால் துளைத்தபடி அவள் அருகில் வந்த praneethan, இங்கேயும் சுடுதண்ணிய மேல கொட்டிக்காத athithi என்றவன் முதல் வேலையாக குளியலறைக்குள் இழுத்துச் சென்றான். சுடுநீர் குழாய் பற்றிய விளக்கத்தை கூறியவன் அங்கிருந்த பாத் டப்பை பார்த்து, மூணார்ல தண்ணி பஞ்சம்லாம் இல்ல athithi, ஸோ தண்ணி பிடிச்சி வைக்கிற சேவையெல்லாம் நீ பண்ண தேவையில்ல என்றான் சிரிப்பை அடக்கி கொண்டு. தலையை உருட்டியவள் அவனை நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. வெளியில் வந்ததும், நம்ம எப்போ ஊருக்கு போவோம் என கேட்டாள் அவனை பாராமல். நீ எப்ப என் லண்டன் கிளையண்ட்க்கு வரைஞ்சு தெரியோ அப்போ. அதில் திகைத்தவள், என்னால வரைய முடியலன்னு சொன்னேன்ல சார் எனும்போதே கண்ணீர் சுரந்தது. இப்போ இருக்கிற மனநிலையை வச்சு இப்படிதானே எந்த முடிவும் எடுக்காத athithi, எந்த நிலைமையிலையும் இது மாறலாம், இந்த ட்ரிப் கூட உனக்கு நிறைய ஸ்வீட் மூமெண்ட்ஸை தரலாம் என்றவனின் இறுதி வரியில் ரசனை மிகுந்தது. அதனை கவனியாதவள், என்னை யாரும் இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டா மட்டும் எப்படி சார் வரைய முடியும், நான் இங்கேருந்து போகணும் என தவிப்புடன் கூறியவளுக்கு அங்கிருக்கவே ஒப்பவில்லை. கண்டிப்பா வரைய முடியும் athithi, நீ ட்ரை பண்ணா என அவனும் பொறுமையாக பேச முயல, அவளோ, நான் உங்க பணத்தை எப்படியாவது தந்துடுறேன் சார், மறுபடியும் வந்த கண்ணை யாருக்காவது தானம் பண்ணியாவது கொடுத்துடுறேன், என்னை ஊர்ல விடுங்க என்ற போதே அழுகை முட்டியது. அவன் புருவம் சுருக்கி பேச எத்தனிக்கும் போதே, காம்பன்சேட் எல்லாம் என்னால பண்ண முடியாது, நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்லை சார், திக்கி திணறி கூற வந்ததை கூறிவிட்டாள். முதலில் புரியாமல் நின்றவனுக்கு புரிந்ததும் சுளிரென கோபம் வந்தது. அப்போ வட்டியும் முதலுமா வாங்கின பணத்தை கொடுத்துட்டு கிளம்பு இப்பவே என்றான் பல்லை கடித்து.
எனக்கு கொஞ்சம் டைம் என்று அவள் ஆரம்பிக்க, ஒன்று இப்போவே இந்த செகண்டே பணத்தை கொடு, இல்லைன்னா உனக்கு ஒரு மாதம் டைம், இந்த ஒரு மாதமும் நீ என் கூட இங்கே தான் இருக்கணும், வரைஞ்சு கொடுத்துட்டு போயிட்டேரு இறுகிய குரலில் உரைத்தான். ஒருவேளை அதுக்கப்புறமும் வரைய வரலன்னா? அவன் கோபத்தைக் கண்டு கூட கொஞ்சம் கண்ணீர் வழிய கேட்டவளின் மீது ஏற்கனவே கடும் கோபத்தில் இருந்தவன், நோ ப்ராப்ளம், என் கூட கார்ல சொகுசா உட்கார்ந்து வந்ததுக்கு காம்பன்சேட் பண்ண மாதிரி எல்லாத்துக்கும் சேர்த்து பண்ணிடு, எப்படியோ எந்த வழியிலாவது செட்டில் பண்ணிட்டு தான் நீ போகணும். வார்த்தைகளை கடித்து துப்பியவன் விறுவிறுவென அங்கிருந்து சென்று விட்டான். திகைத்து நின்ற athithi க்கு praneethan இன் கூற்று வலித்தது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வரைந்து முடித்து இங்கிருந்து கிளம்ப வேண்டும் என உறுதி கொண்டவளுக்கு மனமெல்லாம் பாரம் நிறைந்தது. தொடரும்.